பூராட நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம்னா, பூராடம்ங்கிறது வந்து தனுசு ராசிக்கு எத்தனாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று 6ஆம் இடம், இன்னொன்று வந்து 11ஆம் இடம். கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்குவாங்க. 6ங்கிறது கடன், 11ங்கிறது விருப்பம் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு கார் வாங்கணும்னா கூட கையில் பணம் வச்சுட்டா வாங்க முடியும்? ஒரு அப்படி கிட்டத்தட்ட அது டூ வீலர் வாகனங்கள்.
இல்ல.
ஏன்னா சுக்கிரனுங்கிறது வாகனத்தோட சம்மந்தப்பட்டது தானே. அப்போ கூடுமான வரைக்கும் அந்த மாதிரி ஒன்று வாங்குவாங்க. அல்லது என்ன பண்ணுவாங்க, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட தொழில்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும். எக்ஸ்பென்ஷன் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும்.
ம் ம்.
இல்லாட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நீண்ட நாளாக கடனை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, கைக்கு வராமல் இருக்கும்ல, அந்த மாதிரி கடன்கள் வந்து கைகளுக்கு வரும். அடுத்தது வந்து நீர் சார்ந்த துறைகள் அப்படிங்கிறாங்கல்ல, நீர் சம்மந்தப்பட்ட துறைகள்னா ரொம்ப நல்லா போர்வெல் போடணும்னு நினச்சிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வராமல் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ கைகூடி வருவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதுதான் அவங்களுக்கு வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது.
ரேவதி நட்சத்திரத்துல பயணிக்கும் பொழுது சனி பகவான், ஏன்னா அந்த ரேவதியை தாண்டும் பொழுதுதான் அந்த 2.5 வருட காலங்கள் வந்து பூர்த்தியாகுது.